அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு பெரியாழ்வார். இந்த பெரியாழ்வார் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆணித்திங்கள் சுவாதி நட்சத்திரத்தில் கருடாம்சமாக வேதியர் குலத்தில் தோன்றியவர். பூமாலை கட்டி பெருமாளுக்கு பணிபுரிந்ததோடு பாமாலை பாடியும் பணிந்தவர் என்பது வரலாற்று குறிப்பு. திருப்பல்லாண்டு, பெரியாழ்வார் திருமொழி என்ற இரண்டையும் பாடியுள்ளார். கண்ணனின் பிள்ளை பருவத்தினை பிள்ளை தமிழில் மிக அழகாக எடுத்து பாடியவர் பெரியாழ்வார் ஆவார். பிள்ளை தமிழ் பிரபந்தத்திற்கு ஊற்று நிலையும் தொடக்கமாகவும் இந்த பெரியாழ்வாரினுடைய பாசுரங்கள் அமைவது சிறப்பு. குழந்தை உணர்வினை கொட்டி கவி புனைவதில் கைத்தேர்ந்தவர். அதாவது இறைவன் தன்னை இறைவனை குழந்தையாக பாவித்து எவ்வளவு ஒரு அழகாக பாடியுள்ளார் அப்படிங்கிறத இவருடைய பாடல்களை படிக்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். குழந்தை உணர்வினை கொட்டி கவி புனைவதில் கை தேர்ந்தவர். மதுரை மன்னன் வல்லபதேவனிடம் வைணவத்தை நிலைநாட்டி பொற்கிளி பெற்றவர். விட்டுணு சித்தன் என்றும் பட்டபிரான் என்றும் அழைக்கப்பெற்றவர் பெரியாழ்வார் ஆவார். இவர் தன்னுடைய குழந்தை உணர்வினை எப்படி வெளிப்படுத்துகிறார் அப்படிங்கிறத இந்த பாடல்களின் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாணிக்கங்கட்டி வைரம் இடைக்கட்டி ஆணி பொன்னார் செய்த வண்ணச் சிறு தொட்டில் பேணி உனக்கு பிரம்மன் வீடு தந்தான் மாணிக்குரலனே தாளேலோ வைய மலந்தானே தாளேலோ என்று இறைவனை குழந்தையாக பாவித்து மிக அழகான பாடல்கள் பலவற்றை தன்னுடைய பாசுரங்களில் கொடுத்தவர் மதுரகவி ஆழ்வார், பெரியாழ்வார் ஆவார். மேலும் அக்காலத்தில் ஆட்சி செய்த மன்னன் பெரியாழ்வார் மீது மிகுந்த அன்பு கொண்டவராக இருந்திருக்கிறார். அப்படி அந்த மன்னன் தமக்களித்த பொன்னகைகளை பெருமாளுக்கு சாற்றி அழகு பார்த்ததாக குறிப்புகள் இருக்கின்றன. தம் நந்தவன கைங்கரியத்தை தொடர்ந்து மேற்கொண்டு பூமாலையோடு பாமாலை தந்தவர் பெரியாழ்வார் என்று முன்னையே பார்த்தோம். அந்த மாதிரி நித்தமும் சதா கண்ணபிரானின் கதைகளை பெற்றோர் மூலம் கேட்டறிந்த பெரியாழ்வார் அன்றின் முதலாக அவரை எங்கெல்லாம் காண முடியும், எங்கெல்லாம் இறைவன் காட்சி தருகிறார், எங்கெல்லாம் அவருடைய சித்தம் இருக்கிறதோ அங்கெல்லாம் தன்னுடைய மனதை செலுத்தி பக்தியில் தன்னை திளைத்து கொண்டவர் பெரியாழ்வார் ஆவார்.
வடபத்திரசாயி என்ற ரங்க மன்னருக்காக நந்தவனம் அமைத்து துளசி மாலைகளை அன்றாடம் கோயிலுக்கு சமர்ப்பித்தவர். எம்பெருமானின் கட்டளைப்படி பாண்டிய நாடு சென்று பரமனை சரணடைவது ஒன்றே முக்திக்கு வழிகாட்டும் என்ற தத்துவத்தை மக்களுக்கு எடுத்து காட்டியவர் பெரியாழ்வார் ஆவார். ஆதலால்தான் மன்னர் மகிழ்ந்து இவரை பட்டர் பிரான் என்று பெயரை விஷ்ணு சித்தருக்கு அளித்தார் என்ற குறிப்பும் உள்ளது. இவர் ஏன் விஷ்ணு சித்தர் அப்படின்னு அழைக்கப்பட்டார்னா, கருடாழ்வாரின் ஒரு அம்சமாக கருதப்படும் இவரை விஷ்ணு சித்தர் என்று அழைச்சிருக்காங்க. மேலும் திருப்பல்லாண்டு, பெரியாழ்வார் திருமொழி போன்ற பிரபந்தங்களில் இறைவனை முழுக்க முழுக்க குழந்தையாக பாவித்து பல்வேறு பாசுரங்களை எழுதி தன்னுடைய இறைபக்தியை வெளிப்படுத்தியவர் பெரியாழ்வார் ஆவார். இவருடைய இந்த பக்தி பாசுரங்கள் பெருமாளை இறைவனாக பாவித்து படிக்கக்கூடியவர்களுக்கும் தமிழ் மொழியின் சுவையை உணரக்கூடியவர்களுக்கும் உணர விரும்புபவர்களுக்கும் இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். ஆதலால் பெரியாழ்வாரினுடைய பாசுரங்களை படித்து அவரினுடைய அந்த இறை சுவையை உணர யாவரும் அவருடைய பாசுரங்களை படிப்போம், பயன்பெறுவோம். மேலும் பெரியாழ்வாரின் பாசுரங்கள் 12 ஆழ்வார்களின் பாசுரங்களில் ஒரு தனிச்சிறப்புடையது அணை என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நன்றி.